என்னை பற்றி இந்த அநியாயமாக யூடியூப்பில் போடுறான், பல காரியத்தை அவன் போட்டு விடுறான். இது இங்கே இங்கேன்னு ஒரு ஆறாவது நினச்சி நாங்கள் போகலை. அனௌன்ஸ் பண்ண பண்ண மூணு தடவை நாலு தடவை கேட்டாங்க. சரி தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அங்கே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக, ரொம்ப ஒன்றும் தப்பாக இல்லை, நல்ல தம்பிமார் சகோதரர்கள். ஏதோ கொஞ்சம் லைட்டை போட்டுட்டான், அவ்வளோதான். என்னைய போட்டுக்கிட்டான், லைட்டை போடுறத போடுறான், இவர் இப்படி பேசினாருங்கிறான், இது எல்லாம் பேசிட்டு போட்டோம். அவன்
D Mohan தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ள மனமில்லாமல் தொடர்ந்து பொய்க்கு மேல் பொய்களை பேசிக்கொண்டே இருக்கிறார். D Mohan ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய மேடையிலே சொன்னார், பாட்டு பாடுவது ஆராதனை கிடையாது, நம்மை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுப்பதுதான் ஆராதனை. ஆனால் இன்றைக்கு ஆராதனை என்கின்ற பெயரிலே லைட் அடிக்கிறார்கள், புகை போடுகிறார்கள், சினிமாத்தனமாக இருக்கிறது, விசிலடிச்சான் குஞ்சுகள் என்கின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருந்தார்.
ஆராதனைன்னா சும்மா பாட்டு பாடி கொட்டடிக்கிறது இல்லை. இப்போல்லாம் வெளிச்சம்தான் மொத்தமாக ஆராதனையில் இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் அங்கே மகிமை வந்துடாது. இப்போ உண்மையான மேகம் வர்றதுக்கு பதிலாக என்ன என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த புகையை பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறது தான் புத்தி உள்ள ஒரு ஆராதனை. இப்போ வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடியை வளர்த்துக்கிடுறான், ஒரு மாதிரி பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிடுறான். விசிலடிக்கிற குஞ்சுகள் சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு அவன் ஆடி கூ கூத்து ஆடிக்கிட்டு ஒருத்தனும் ஒருத்தன் பார்த்து சிரித்து கண் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்டவனெல்லாம் பூமியிலே வைக்கக்கூடாது. அவனை சபையெல்லாம் சினிமா ஆட்டக்காரர்கள் தோற்று போயிடுவான்.
இதே D Mohan இந்த அவரே என்கின்ற கான்செப்ட் நடத்தின ஜோயல் தாமஸ் ராஜ், பென்னி ஜோசுவா, ட்ரீனுகுமார் போன்றவர்கள்
அனௌன்ஸ் பண்ண பண்ண மூணு தடவை நாலு தடவை கேட்டாங்க. சரி தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
இந்த டி மோகனை சந்தித்து இந்த நிகழ்ச்சியை ப்ரமோட் செய்யும்படி கேட்டுக்கொண்டதனால் ஜூலை மாதம் ஏழாம் தேதியும் பதினான்காம் தேதியும் அது எந்த மேடையிலே வைத்து இதெல்லாம் ஆராதனை கிடையாது என்று சொன்னாரோ அதே மேடையிலே வைத்து இங்கே ஒரு ஆராதனை நடக்கிறது, இந்த ஆராதனையில் பங்கு கொள்வதற்கு நீங்கள் முன்னூறு ரூபாய் கட்டி பதிவு செய்ய வேண்டும் சொல்லி பேசியிருந்தார்.
மியூசிக் கான்சர்ட் வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்னாம் தேதி ஆறு முப்பது மணிக்கு ஒய்எம்சிஏ நந்தனத்தில் அவரே என்று நடைபெறுகிறது. இந்த பட்டணத்தில் உள்ள எல்லா ஆராதனை வீரர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆராதனை.
தான் பேசின கருத்துக்கு எதிராக டி மோகனே பேசியிருந்தார்.
ஆராதனைன்னா சும்மா பாட்டு பாடி கொட்டடிக்கிறது இல்லை. மியூசிக் கான்சர்ட் ஒன்று, நல்ல ஒரு ஆராதனை, நல்ல ஒரு ஆராதனை. இரு இப்படிப்பட்டவனெல்லாம் பூமியிலே வைக்கக்கூடாது. அவனை இந்த பட்டணத்தில் உள்ள எல்லா ஆராதனை வீரர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆராதனை.
இதை நான் சுட்டிக்காட்டி பேசியிருந்தேன். வேறு சிலரும் இதை கருத்தை பேசியிருந்தார்கள்.
தற்போது இந்த D mohan என்ன சொல்லுகிறார்? எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தெரியாதனமா ஒரு அனௌன்ஸ் கொடுத்துட்டேன், அங்க லைட்டு போட்டிருக்காங்க போல, எனக்கு எதுவும் தெரியாது, அங்க பெரிய தப்பெல்லாம் நடக்கல, லைட்டு மட்டும் போட்டிருக்காங்க போல இருக்கு, அதற்கு என்ன விமர்சனம் செய்கிறாங்க என்கிறதாக பேசியிருக்கிறார்.
என்னை பற்றி இந்த அநியாயமாக யூடியூப்பில் போடுறான், பல காரியத்தை அவன் போட்டு விடுறான். இது இங்கே இங்கேன்னு ஒரு ஆறாவது நினச்சி நாங்கள் போகலை. நான் அனௌன்ஸ் பண்ண பண்ண மூணு தடவை நாலு தடவை கேட்டாங்க. சரி தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அங்கே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக, ரொம்ப ஒன்றும் தப்பாக இல்லை, நல்ல தம்பிமார் சகோதரர்கள். ஏதோ கொஞ்சம் லைட்டை போட்டுட்டான், அவ்வளோதான். என்னைய போட்டுக்கிட்டான், லைட்டை போடுறத போடுறான், இவர் இப்படி பேசினாருங்கிறான், இது எல்லாம் பேசிட்டு போட்டோம். அவன்
எவ்வளவு பெரிய பொய் பாருங்கள். இவருக்கு தெரியாதா அங்க லைட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தெரியாதான்? எவ்வளவு பெரிய பொய். காரணம் இந்த அவரேங்கிற கான்செப்ட் இப்போ புதுசா நடக்கிறது இல்லை, போன வருஷமும் நடந்திருக்கு. போன வருஷம் நடந்த போதும் இதே போல லைட்டு போட்டு ஆட்டமாடி கூத்தடித்த ஒரு நிகழ்ச்சி தான் அது. மோகன் அது அது மோகனுக்கு தெரியாதா? இங்க கான்செப்ட் என்று சொல்லி ஒன்று நடத்துகிறார்களே, அந்த கான்செப்ட்னு சொன்னா ஆராதனையா? அது ஆராதனை இல்லை, வெறுமனே பாட்டு பாடு பாட்டு பாடுவது ஆராதனை இல்லை என்று சொல்லி டி மோகனே பேசியிருக்கிறார். அப்போ கான்செப்ட் என்று நடக்கிறது ஆராதனை கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, இசை கச்சேரி என்று சொல்லி மோகனுக்கு தெரியும். தெரிந்து கொண்டே தான் அந்த நிகழ்ச்சியை ப்ரொமோட் செய்தார் மோகன். ஆனால் அதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்திய போது இப்பொழுது சொல்லுகிறார், எனக்கு அது தெரியாது, அங்க லைட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, தெரியாம நான் இது பண்ணிட்டேன் அப்படி என்று சொல்லுகிறார்.
நான் அனௌன்ஸ் பண்ண பண்ண மூணு தடவை நாலு தடவை கேட்டாங்க. சரி தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அங்கே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக, ரொம்ப ஒன்றும் தப்பாக இல்லை, நல்ல தம்பிமார் சகோதரர்கள். ஏதோ கொஞ்சம் லைட்டை போட்டுட்டான்.
கொடுத்தாங்க, நான் வாசிச்சேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. இதுவா உல அகில உலக தலைவர் ஆக இருந்த மோகனுக்கு உரிய பொறுப்பு? ஒரு சாக்கு போக்கு சொன்னால் கொஞ்சமாவது நம்பும்படியாக சொல்ல வேண்டும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், ஆமாப்பா நான் தெரிஞ்சுதான் இது பண்ணேன், எனக்கு என்ன நிர்பந்தப்படுத்தினாங்க, நான் பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்பு தான், இதெல்லாம் ஆராதனை கிடையாது, இதெல்லாம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி தான். முந்நூறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வரைக்கும் பணம் வாங்கி டிக்கெட் போட்டு தான் இந்த இசை நிகழ்ச்சியை நடத்தினாங்க, இது தப்பு தான் என்று சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்டிருக்க வேண்டும். ஆனா இப்ப மனம் இல்லாம நான் தெரியாம பண்ணிட்டேன், அங்க பெரிய தப்பெல்லாம் நடக்கல, வெறும் லைட்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க. இதே லைட்டு போட்டதை தான் அன்னைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணாரு. எப்படி?
இப்போல்லாம் வெளிச்சம்தான் மொத்தமாக ஆராதனையில் இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் அங்கே மகிமை வந்துடாது.
அப்போ இப்ப சொல்றாரு வெறும் லைட்டு தான் போட்டாங்க, பெரிய தப்பு ஒன்றும் நடக்கல.
ரொம்ப ஒன்றும் தப்பாக இல்லை, நல்ல தம்பிமார் சகோதரர்கள். ஏதோ கொஞ்சம் லைட்டை போட்டுட்டான்.
அடப்பாவி, அது ஆராதனையே அல்ல, அதுதான் இங்க முக்கியம். அந்த லைட்டு போட்டதோ லைட்டு போடாதோ அதுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அது ஆராதனையா? லைட்டு போட்டோ லைட்டு போட்டு இப்படி ஆட்டம் ஆடுவதும் இசை நிகழ்ச்சிக்காக டிக்கெட் கொடுத்து மக்களை வர வைப்பதும் அது ஆராதனையா? மனம் திரும்ப மனமில்லாமல் சாக்கு போக்கு சொன்ன சவுலை போன்ற நிலைமையிலே D mohan காணப்படுகிறார். இது இவர் மட்டுமல்ல, ரட்சிக்கப்படாத அதே வேளையிலே தான் ஒரு பெரிய போதகர் என்று சொல்லி மக்களுக்கு போதகம் பண்ணி கொண்டிருக்கிற பிரபலமான கிறிஸ்தவ போதகர்கள் எல்லாருமே இப்படித்தான். காரணம், இவர்கள் கள்ள போதகர்கள். ரட்சிப்பு என்றால் என்னவென்று தெரியாதவர்கள். ஒருவேளை இவர்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் தவறு செய்திருந்தாலும் ஐயோ நான் தவறு செய்து விட்டேன், இது தவறு என்று சொல்லி ஒத்துக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த டி மோகனுக்கு தான் செய்த தவறை ஒத்துக்கொண்டு மனம் திரும்ப மனமில்லை. இந்த D mohan எவ்வளவு பெரிய வியாபாரி என்பதை பாருங்கள். டி மோகனுடைய சர்ச் சின்னமலையில இருக்கிறது அல்லவா? ஒரே கட்டிடம், கீழே தமிழிலே பாட்டு பாடுவார்கள், பிரசங்கம் எல்லாம் நடக்கும். அதற்கு மேலே மேல்மாடியிலே ஆங்கிலத்தை பாட்டு பாடி பிரசங்கம் எல்லாம் நடக்கும். கீழே மோகன் தலைவர், மேலே மோகனுடைய மகன் சாத்விக் மோகன் தலைவர். ஒரே டினாமினேஷன் ஏஜி என்கின்ற டினாமினேஷன், ஒரே நிறுவனம் nlag என்கின்ற நிறுவனம், யூடியூப்ல கூட ஒரே சேனல்லே தான் எல்லா வீடியோவும் வருகிறது. ஆனால் இந்த இரண்டுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாத அளவிற்கு வேற்றுமை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல வித்தியாசம். கீழே தமிழ் மக்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், மேலே ஆங்கிலத்திலே பாட வருகிறவர்களுக்கு, அந்த நிகழ்ச்சியை காண வருகிறவர்களுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. உங்கள் இஷ்டப்படி வரலாம் போகலாம். உதாரணத்துக்கு சில காரியங்களை காண்பித்து தருகிறேன். இதே D mohan தமிழ் மக்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்?
சர்ச்சுக்கு வர்ற நீ ஸ்விம்மிங் பூலுக்கு போகிற மாதிரி கத்தரை பார்க்க வர்ற உன் ட்ரெஸ்ஸு மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக இருக்கணும்.
அங்கே உள்ள மக்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு டீசெண்டாக ட்ரெஸ் போடுவார்கள், முக்காடெல்லாம் போட்டிருப்பார்கள், சுடிதார் போட்டால் ஷால் போட்டிருப்பார்கள். காரணம் அப்படித்தான் வர வேண்டும் என்று சொல்லி அங்கே அவர்களுக்கு கட்டுப்பாடு உண்டு. மோகன் நிற்பார்ல மேடை, அந்த மேடையிலே ஏறுகிறவர்கள் செருப்பு போட மாட்டார்கள். இதெல்லாம் அவர்களுக்குரிய கட்டுப்பாடுகள். ஆனால் அதே கட்டடத்திலே மேல்மாடியிலே ஆங்கிலத்திலே பாடல் பாடி பிரசங்கம் கேட்கிறவர்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. அங்கே வருகிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் விரும்பிய உடையை அணியலாம். பெரும்பாலும் யாருமே ஷால் போட மாட்டார்கள். மேடையில நிற்கிறவர்கள் கூட ஷூ போட்டு கொண்டு வருவார்கள். அங்கேயும் ஒரு ஷால் எல்லாம் போட மாட்டார்கள், கீழ் மேலே முக்காடு போட மாட்டார்கள். அதே போல திருவிருந்து திருவிருந்து எடுப்பதிலே கூட கீழே உள்ளவர்களுக்கு பயமுறுத்துவார்கள். நீ பாவம் செய்தாயா, திருவிருந்தில் எடுக்காதே. மோகன் சொல்வதை பாருங்கள்.
அசுத்தமான படங்களை ஃபோனில் பார்த்துட்டு துணிகரமாக கர்த்தருடைய பந்தி எடுக்காத. அசுத்தமான செயல்களை செய்துட்டு துணிந்து பாவங்களை செய்துட்டு கர்த்தருடைய பந்தி எடுக்காத. எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எடுக்காத.
அதை ஆங்கில ஆராதனையில பாருங்கள். யாரும் திருவிருந்து எடுக்காமல் நின்று விடாதீர்கள், உங்களுக்கு தகுதி இல்லை என்று நினைத்து விடாதீர்கள், உங்களுக்கு தகுதி, உங்களுடைய தகுதியில் ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதாக சொல்வார்கள்.
I, I don't think anyone needs to be exempted from this table.
Not even one. You feel like maybe I'm not worthy. No, you're made worthy in Christ. You're made worthy in Christ.
அன்புக்குரியவர்களே, இதில் யார் சொன்னது சரி, யார் சொன்னது தவறு என்று சொல்லி நான் இப்பொழுது பேச வரவில்லை. திருவிருந்து என்கிறது எதற்காக அதை குறித்தெல்லாம் நான் இப்பொழுது பேசவில்லை. அதை குறித்து நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். ஆனால் இங்கே உள்ள வேற்றுமையை குறித்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒரே டினாமினேஷனின் கீழாக ஒரே கட்டிடத்திலே நடைபெறுகின்ற ஒரே சேனலிலே வெளியிடப்படக்கூடிய இருவேறு மொழிகள் இடையே ஏகப்பட்ட வேறுபாடுகள். தமிழிலே வருகிறவர்களுக்கு ஒரு நியாயம், ஆங்கிலத்திலே வருகிறவர்களுக்கு வேறொரு நியாயம். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஆங்கில சர்வீஸுக்கு வருகிறவர்கள் தமிழ் தமிழ் மக்கள் தான் பெரும்பாலும். ஆனால் அவர்கள் எலைட் பீப்புள், அதாவது அதிக பணம் படைத்தவர்கள். ஆகவே அவர்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் விரும்பிய ஆடை அணிந்து பெற்று வரலாம். ஆனால் தமிழிலே சர்வீஸ் நடக்கிற இடத்திலே அங்கே வருகிறது சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள், பணக்காரர்களும் இருப்பார்கள். ஆனால் எலைட்டுத்தனம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அப்போ இவர்களுக்கு ஒரு நியாயம், இவர்களை நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்தந்த மாதிரி உடை அணிய வேண்டும். என்ன அது? மக்களுக்கு ஏற்றபடி வளைந்து கொடுக்கிற விதத்திலே தான் பல வருடங்களாக இந்த nlag நடந்து கொண்டிருக்கிறது. இந்த nlag ஆங்கில வழிபாட்டு முறையிலே கலந்து கொண்ட ஒரு நபர் சொல்லுகிறதை கேளுங்கள்.
நான் வந்து அந்த இருந்த டைம்ல வந்து சென்னையில இருக்க மோஸ்ட் எலிட் பீப்புளெல்லாம் இங்கிலீஷ் சர்வீஸ் தான் வராங்க. எல்லாமே அந்த சபையில பார்த்து போனீங்கன்னாவே ஹை ரிச், அல்ட்ரா ரிச் எல்லாமே, ஈவன் நிறைய சினி ஸ்டார்ஸ் அவங்கெல்லாம் வராங்க. பட் சராசரி மக்கள் இல்லாட்டி ஒரு ஒரு அந்த பாவர்ட்டி லைன்ல இருக்க மக்கள் யாருமே இங்கிலீஷ் சர்வீஸ் போறது இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கும். Major difference in the sense specifically women ஃபேஷன்ஸ்ல அது வந்து எப்படின்னா நீங்க வந்து ஒரு பயாஸ் பார்க்கலாம். மீன்ஸ் எது இங்கிலீஷ் சர்வீஸ்ல அலௌடோ அது வந்து நீங்க வந்து தமிழ் சர்வீஸ்ல வந்து நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அடுத்தடி போனீங்கன்னா பாஸ்டர் நிறுத்திட்டு உங்களுக்கு ஸ்பெஷலா ப்ரேயர் பண்ணி அறிவுரை சொல்லி தான் அனுப்புவாரு, அப்படி இருக்கும். தமிழ் சர்வீஸ்ல என்ன சொல்லிடுவாங்கன்னா, இப்படிப்பட்ட இடத்துக்கு இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாதுன்னு. மேல எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்படிப்பட்ட இடத்துக்கு வந்து உன் மனசு அலைப்பாயுதுன்னா உன் மேல தான் தப்பு, அந்த பொண்ணோட ட்ரெஸ்ல இல்லைன்றுவாங்க.
Okay okay.
அங்க இருக்க மியூசிஷியன்ஸ் வந்து சினிமாஸ்க்கெல்லாம் ப்ளே பண்ணக்கூடாது, கர்த்தருக்கு ப்ளே பண்றீங்க நீங்க. அது அது வந்து தமிழ் சபையோட ஒரு மெயின் கோரா இருந்துச்சு. அது வந்து இங்கிலீஷ் சபை முற்றிலும் நிராகரிச்சுட்டு என்ன சொல்லிட்டாங்க, டான் மோயன் ஒரு தடவை வந்திருந்தார் இந்தியாவுக்கு. டான் மோயன் வந்து ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிள்ளைங்களும் சினி இண்டஸ்ட்ரிக்கு போயிடலாம் அப்படின்னு பிரிச்சு அதுல நிறைய பேர் சினி இண்டஸ்ட்ரியில கூட வாசி.
ம். அப்போ பட்சபாதம், இவர்களுக்கு ஒரு நியாயம், இவர்களுக்கு ஒரு நியாயம். அன்புக்குரியவர்களே, தான் D mohan தலைமையிலே நடைபெறுகின்ற nlag நிலைமை. இந்த மோகன் இப்பொழுது தன்னை நல்லவன் போல காண்பிப்பதற்காக, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க கொடுத்தாங்க நான் வாசிச்சேன். பச்சை குழந்தை, வாயில விரல் வச்சா கூட சூப்ப தெரியாது, அந்த அளவுக்கு குழந்தை, ஒண்ணுமே தெரியாது, தெரியாம நான் வாசிச்சுட்டேன்.
மூணு தடவை நாலு தடவை கேட்டாங்க. சரி தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
தயவு செய்து ஏஜியிலே சென்று விழுந்து கொண்டிருக்கிற மக்களை விழிப்படையுங்கள். அந்த உபதேசம் போலியானது, அங்கே அது பாகுபாடானது. இடத்துக்கு இடம் மாறுபடும் சட்டத்திட்டங்கள். தங்களுக்கு ஏற்றபடி மக்களை அடிமைப்படுத்துவதற்கு ஏதுவான சட்டங்களை போடுவார்கள். பணம் குறைவாக கொடுப்பீர்களா, அவர்களுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். நீங்கள் எலைட் பீப்புளா, உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீடம், ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. அன்புக்குரியவர்களே, இதில் எது சரி எது தவறு என்றெல்லாம் நான் இப்பொழுது பேசவில்லை. ஆனால் அந்த பட்சபாதத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த பட்சபாதத்தை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்.